மனிதர்களைப் போலவே உடலை சொறிந்து கொள்ளும் பசுமாடு. கால்நடைகளின் மூளைத்திறனும் அப்டேட் ஆகிறது. பசுக்களுக்கு இவ்வளவு சிந்தனை திறனா என்று வியக்கும் விஞ்ஞானிகள். பசுக்களுக்கு அறிவுத்திறன் குறைவு என்று நினைப்பவர்களுக்கு ஆஸ்திரியா நாட்டு பசு ஒன்று செம்ம ஷாக் கொடுத்திருக்கின்றது. கிரிந்தியா கிராமத்தை சேர்ந்த வெரோனிகா என்ற சுவிஸ் வகை பசு ஒரு மரக்கட்டையை தனது வாயால் கவ்வி லாவகமாக முதுகை சொறிந்து கொள்வதை விஞ்ஞானிகள் முதன் முதலாக கண்டறிந்துள்ளனர். விலங்குகள் தங்களுக்கு தேவையான ஒரு வேலையை செய்ய ஒரு கருவியை எப்படி பயன்படுத்துவது என்று யோசிப்பது மிகப்பெரிய விஷயமாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த பசுவின் அறிவாற்றல் இப்போது உலக அளவில் வைரலாகி வருகின்றது. விட்கார் வீகல் என்ற விவசாயி வெரோனிகாவை கடந்த பத்து ஆண்டுகளாக செல்ல பிராணியாக வளர்த்து வருகின்றார். தொடக்கத்தில் மரக்கட்டைகளுடன் விளையாட ஆரம்பித்த இந்த பசு பிறகு மெல்ல மெல்ல அதை கொண்டு தன் முதுகை சொரிய கற்றுக்கொண்டதைக் கண்டு அவர் வியந்து போயுள்ளார். அது மட்டுமல்லாமல் தன் எஜமானர் குடும்பத்தாரின் குரலை துல்லியமாக அடையாளம் காணும் வெரோனிகா அவர்கள் அழைத்தவுடனேயே ஓடி வந்து அன்பை வெளிப்படுத்துமாம். வியன்னா கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தை சேர்ந்த அறிவாற்றல் உயிரியலாளர் டாக்டர் ஆலிஸ் அவுர்ஸ்பெர்க் இந்த சம்பவத்தை நேரில் ஆய்வு செய்துள்ளார். பசுவின் இந்த செயல் ஏதோ தற்செயலாக நடந்தது அல்ல என்றும் அது மிகவும் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு புத்திசாலித்தனமான வேலை என்றும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பான ஆய்வுக் கட்டுரை கரண்ட் பயாலஜி இதழில் ஜனவரி பத்தொன்பது அன்று வெளியாகி கால்நடைகளின் மூளைத்திறன் குறித்த பழைய எண்ணங்களை மாற்றியமைத்துள்ளது. ஆராய்ச்சியின் போது தரையில் வெவ்வேறு திசைகளில் வைக்கப்பட்ட பிரஷ்களை வெரோனிகா எப்படி பயன்படுத்துகிறது என்று சோதிக்கப்பட்டது. இதில் ஆச்சரியப்படும் விதமாக அந்த பசு ஒவ்வொரு முறையும் தன் உடலின் எந்த பகுதியை சொரிய வேண்டுமோ அதற்கு ஏற்றவாறு பிரஷின் நுனியை தேர்ந்தெடுத்து மிக சரியாக பயன்படுத்தியது. பசுக்களுக்கு இவ்வளவு பெரிய சிந்தனை திறன் இருக்குமா என்று வியக்கும் விஞ்ஞானிகள் இது கால்நடை வளர்ப்பு மற்றும் மேலாண்மையில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று நம்புகின்றனர்.